Hi friends, welcome to Tamil Veedu. நான் உங்கள் மதன்குமார். கோயம்புத்தூரில் சிட்டியிலிருந்து பத்து இருபது கிலோமீட்டர் தள்ளி எல்லாம் சைட் வேண்டாம், Coimbatore சிட்டிலேயே தான் மெயினில் தான் சைட் வேணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதோ உங்களுக்காக. கோயம்புத்தூரில் மெயின் ஏரியாவான கவுண்டம்பாளையமில் மேட்டுப்பாளையம் ரோட்டில் ஜிஎன்மில் பஸ் ஸ்டாப்பில் இருந்து வெறும் நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தமரா ப்ரைடுங்கிற இந்த D T C P approved gated community project அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒன்றரை ஏக்கர் ப்ராஜெக்ட். இதில் மினிமம் மூன்றரை சென்ட்லேருந்து சைட் சேல்ஸுக்கு இருக்குது. ப்ரீமியம் சைட்ஸான east facing site, north facing site எல்லாமே இருக்குது. நம்ம எந்த டைரெக்ஷனில் நமக்கு சைட் வேணுமோ நம்ம புக் பண்ணிக்கலாம். நாம் சைட்டாக வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். இல்லை வீடு கட்டித்தர சொன்னாலும் சைட் புக் பண்ணிட்டோம்னா நம்ம பிளானுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ்டாக இவங்க கன்ஸ்ட்ரக்ட்டும் பண்ணி கொடுத்துருவாங்க. சுற்றி நிறைய வீடுகள் உள்ள ஒரு நல்ல குடியிருப்பு பகுதியில், அதுவும் கார்ப்பரேஷன் லிமிட்டில் இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது சூட்டபுளாக இருக்கும். இந்த லேஅவுட்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்கன்னா gated community, entrance arch, compound wall, thirty feet tar road, ரோடுக்கு ரெண்டு பக்கமும் drainage system, street light, E B connection, park and children play area, ரோடுக்கு ரெண்டு பக்கமும் tree plantation, drinking water connection, இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. கவுண்டம்பாளையம்ங்கிறதுனால நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. அதுவும் மேட்டுப்பாளையம் ரோட்டுங்கிறதுனால நிறைய schools, colleges, hospital, super market, bus stop, A T M இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. Vel International Public School, Avila Convent Matriculation Higher Secondary School, Holy Angel School, Sri Krishna Matriculation School, Akshara C B S E School, Government College of Technology, Kongunadu Arts and Science College, Avinashilingam College, Ganga Hospital, V G Hospital, Kongunadu Hospital, Women Centre by Motherhood Hospital, இந்த மாதிரி நல்ல ஃபேமஸான schools, colleges, hospital, super market, bus stop, A T M இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே சைட்டிலிருந்து just four to five kilometre டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. சைட்லேருந்து Mettupalayam road new bus stand வந்து just four kilometre, Gandhipuram main bus stand வந்து சிக்ஸ் கிலோமீட்டர், ரயில்வே ஸ்டேஷன் வந்து செவன் கிலோமீட்டர். சைட் வாங்குறதுக்கும் வீடு கட்டுறதுக்கும் நேஷனலைஸ்டு பேங்க்கில் இவங்களே பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. சிட்டியில் கார்ப்பரேஷன் லிமிட்டில் நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியாவில் சைட் வாங்கி வீடு கட்டலான்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு சூட் ஆகும். ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த ப்ராஜெக்ட்டில் ஒரு சென்ட் லேண்டோட ப்ரைஸ் வந்து twenty one point nine lakhs. Price வந்து நெகோஷியபிள். இவங்களோட அனதர் ப்ராஜெக்ட் கோயம்புத்தூரில் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் Kalapatti யில் கார்ப்பரேஷன் லிமிட்டில் லொக்கேட்டாக இருக்குது. அந்த ப்ராஜெக்டோட Video Link நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அந்த லொக்கேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அங்கேயும் நீங்கள் சைட் பார்க்கலாம். மற்ற டீட்டெயில்ஸ் அந்த சைட் விசிட்டுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.